இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, அன்னைக்கு ஒரு சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு சிம்பிளான ஒரு ஸ்வீட் தான் பண்ண போகிறோம். அந்த ஸ்வீட் வந்து நிறைய நெய்யெல்லாம் இது பண்ணாமல் வீட்டில் இருக்கிற அரிசி மாவும் கொஞ்சம் சர்க்கரை கொஞ்சம் பால் இருந்தாலே போதும். சீக்கிரமாக அந்த ஸ்வீட்டை வந்து பண்ணி செஞ்சு எடுத்துடலாம். நம்ம வந்து கடைகளில் போயிட்டு ஸ்வீட்டை வாங்கிக்கிட்டு அதை மாதிரி ஹெல்த்தி இல்லாமல் பொருளை வந்து நம்ம இது பண்ணுறத விட நம்ம ஒரு ஈவினிங்ஸ்னா இது ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபியை செஞ்சு வச்சோம்னா அன்னைக்கு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருள் நல்லா சுத்தமாகவும் செஞ்சு கொடுக்கலாம். வாங்க அந்த இதை வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். நான் இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு இந்த அரிசி மாவு, சர்க்கரை, பால் இந்த மூணுமே தான் தேவை. நான் மூணுமே அந்த ஒரே டம்ளரில் அளவு எடுத்துக்கிறேன். நான் இந்த ஒரு டம்ளர் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். நான் வீட்டில் வந்து பச்சரிசி மாவு வந்து நல்லா கழுவி காய வச்சுட்டு நல்லா வறுத்து வச்சிருந்த மாவை தான் நான் எடுத்திருக்கேன். அப்படி இல்லை நம்ம இடியாப்ப மாவு கடையில் விற்கிற மாவு எந்த மாவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இது பச்சரிசி மாவு ஒரு டம்ளர் சேர்க்குறேன். இதே டம்ளரால் ஒரு டம்ளர் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இந்த ஒரு டம்ளர் சர்க்கரையே அளவு வந்து ஸ்வீட் வந்து கரெக்டான அளவாக இருக்கும். நீங்கள் அப்படி கொஞ்சம் ஜாஸ்தி வேணும், ஸ்வீட் நிறைய வேணும் அப்படின்னம்னா ஒரு 1.25 டம்ளர் கிட்ட எடுத்துக்கோங்க. இப்போ பால் வந்து இதால் 1.5 டம்ளர் பால் சேர்க்கணும். நான் வந்து பசும்பாலாக தான் சேர்த்துருக்கேன். இதால் 1.5 டம்ளர் பால் நான் சேர்க்க போகிறேன். இந்த பாலை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் அரிசி மாவை வந்து கிண்டி எடுத்துருவோம். ஒரே தடியாக ஊற்றிட்டாலும் நம்ம கட்டி விழுந்துரும்னால கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிக்கலாம். நான் ஒரு டம்ளர் ஃபஸ்ட்டு ஊற்றிருக்கேன். திருப்பி ஒரு அரை டம்ளர் கிட்ட திருப்பியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நான் அடுப்பு பற்ற வச்சு நான் அந்த ஸ்வீட்டை ரெடி பண்ணுறதுக்கு அடுப்பை பற்ற வச்சு வச்சுருவோம். இந்த பால் வந்து நான் ஃபஸ்ட்டு சொல்ல மறந்துட்டேன். காய்ச்சிட்டு நல்லா ஆற வச்ச பால் தான் நான் உள்ள சேர்த்துருக்கேன். நீங்கள் அப்படியே காய்ச்சிட்டு நல்லா ஆற வச்ச பாலாக சேர்த்துக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சு வச்சுட்டேன். இதை வந்து நான் கொஞ்ச நேரம் கை விடாமல் நல்லா ஃபுல் ஸ்பீட்லேயே தான் வச்சுருக்கேன். அடுப்பை நல்லா கெட்டியாகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து இது வந்து நல்லா கொஞ்சம் திக்காகி வருது. அரிசி வந்து நல்லா வேகிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கை விடாமல் கிண்டணும். இப்போ ஃபஸ்ட்டு வச்சதுக்கு இப்போ நல்லா வந்து திக்காயிருக்கு. இப்போ வந்து நான் அடுப்பை வந்து கொஞ்சமாக ஸ்லோ பண்ணி வச்சுட்டேன். அடுப்பை ஸ்லோ பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் இந்த மாதிரி தான் கட்டி விழும். ஆனால் அப்புறம் வந்து கரைஞ்சிரும். இதில் வந்து கொஞ்சமாக லைட்டாக நான் வந்து ஒரு கொஞ்சோண்டு எல்லோ கலர் ஃபுட் கலர் வந்து சேர்க்க போகிறேன். நீங்கள் ஃபுட் கலர் சேர்க்கலை அப்படின்னம்னாலும் வெள்ளையாக ஸ்வீட்டை வச்சுக்கிறேன்னு சொன்னாலும் அதுவும் இதாக தான் நல்லா தான் இருக்கும். நான் வந்து கொஞ்சமாக வீடியோக்காக வேண்டி கொஞ்சமாக லைட்டாக ஃபுட் கலர் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து உள்ளே சேர்த்துக்கிறேன்.
நான் கொஞ்சமாக எல்லோ கலரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா இப்படி கெட்டியாகி வருது. நல்லா இன்னும் நல்லா கெட்டியாகி சுருண்டு வரட்டும். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கிட்ட நெய் சேர்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு திக்காயிடுச்சு. இப்போ வந்து நான் ஏலக்காய் நெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நெய் ஏற்கனவே கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நான் விட்டுருக்கேன் ஃபஸ்ட்டு. இப்போ ஒரு 2 ஸ்பூன் கிட்ட நெய் விட்டுருக்கேன். நெய்யை விட்டுட்டு இப்படியே நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்டு கொஞ்சமாக ஒரு வாசனைக்கு ஏலக்காய் பொடியும் கொஞ்சோண்டு சேர்த்துருவோம். நான் அந்த பக்கத்தில் வந்து முந்திரி பருப்பையும் நெய்யில் ஒரு ஸ்பூன் நெய்யில் வந்து நான் வறுத்துட்டேன். வறுத்துட்டு நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சத்தை வந்து அந்த தட்டில் போடுறதுக்காக வேண்டி நான் கொஞ்சம் வச்சுக்கிறேன். இது இந்த நெய்யோடு சேர்த்து முந்திரி பருப்பு எல்லாத்தையுமே நல்லா கலந்து வர்ற மாதிரி நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ வந்து நல்ல ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு நெய் தடவின தட்டில் வந்து நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு நெய் தடவின தட்டில் வந்து ஊற்றிட்டு இது பண்ணி விடலாம். நான் வந்து இப்போ அடுப்பை விட்டு இறக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ வந்து நான் நெய் தடவிட்டு அதில் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் முந்திரி பருப்பு அப்படி பரப்பி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் இந்த செஞ்சு வச்ச ஸ்வீட்டை வந்து இதை உள்ளே சேர்த்துட்டு நல்லா ஈவனாக கரெக்டாக பரப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம கட் பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு கரெக்டாக அந்த தட்டில் வந்து நல்லா சமமாக பரப்பி விட்டுட்டு நாம் வந்து பின்னாடி வந்து கொஞ்சம் நெய் தடவிட்டு இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னம்னா கரண்டியில் ஒட்டாத அளவுக்கு இந்த அளவுக்கு வரும். நான் வந்து நல்லா கரெக்டாக பரப்பி வச்சுட்டேன். இதை வந்து கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் ஒரு 15 நிமிஷம் ஆற வச்சுட்டு நல்லா கத்தி வச்சு ஸ்லைஸ் போட்டோம்னாக்கி நல்லா கரெக்டாக வந்துடும். நல்லா ஸ்வீட் எந்த இதில் வரணுமோ அந்த அளவு போட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து கட் பண்ணும்போது நான் காட்டுறேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஸ்வீட் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.